கொத்தமல்லி
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே
இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, அங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. அங்க கேட்டதெல்லாம்
அதெல்லாம் கேப்பு கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்பங்கூழு.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
ஓஹா, ஆட்டுக்கறி கோழிக்கறி நாங்க கேட்கல, ஆக்கி வச்ச முட்டையோட நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் ஃப்ரை ரைஸு. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோ இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல.
கொத்தமல்லி கீரையோடவே.
அண்டா குண்டா ஜாமஞ்சட்டு அடகு வச்சுதான் எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெங்களை வச்சுதான். அண்டா குண்டா ஜாமஞ்சட்டு அடகு வச்சுதான் எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெங்களை வச்சுதான். நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
அப்படியா?
நாங்க எம்ஏ பிஏ படி
ஏமே படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
நாளைக்கு. நான் கட்டி காத்த என் ஆலப்புழா கல் இடிஞ்சு போய் கிடக்கடா.
தரமட்டமாக கிடக்கு.
சுனாமியில் அடிச்சிட்டு போயிடுச்சு.
சுனாமி இல்லடா, வடக்கதெல்லாம் வச்சு படுக்காத வாரிட்டு போயிரும்ட்டேன்
ஆ
ஆரம்பத்தில். அப்புறம் பாரு, இப்போ இந்த கூட்டத்துக்கு இந்த பாட்டே அதிகம். சரி, எனக்கே இந்த நிலைமைன்னா ராசவாட்டு நிலைமை நினச்சா ஆண்டவா உன்னைய போட்டு நோண்டவா?
வெறும் தன்னை தண்ணி பாட்டிலாத்தையும் கிடக்கும் அவர் வரும்போது.
மாமி
ஆமாடா,
மாமி நத்த கிடச்சி.
ஆ நத்தை கடிச்சு உங்கள் மையன் இறந்து போனேன் மாமி அப்படின்னு சொன்னே இந்த மசை கீழே விழுந்து அழுதுச்சு. அப்புறமேலே தெரிஞ்சிச்சு நத்தைன்னு. என்னைய பார்க்கும்போது எல்லாரும் நினைப்பேன், ஏதோ பாவம் ஆட்டு மண்டை வாட்டுவான் போல. தப்பு. குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா சூப்பர். நீ தாயா அடுத்த ஏஆர் ரகுமான் கரு புருன்னு அடித்து காலி விடு. நீனும் தள்ளி கட்டுற கட்டுற குழாயெல்லாம் அவர் ராய் காலத்தில் போகிறது நல்லது. விதி. என் டிரைவர் வேறு ஏற்கனவே டிராக்டர் ஓட்டினவன் எங்கடா இருக்கேன், அவன் பாட்டு பிஞ்சக்காட்டில் கொழுவை போட்டு அடிச்சிடாமடா.
வண்டி கீழே படுத்து கிடக்குறான்.
இவங்களை வச்சுக்கிட்டு நான் கிறகந்தேன். எங்கள் அப்பா வேறு நம்பிராஜன், எங்கள் அம்மா வேறு நங்கை மோகினி. ஊரில் நீங்கள்லாம் ஏத்தாய் ரெண்டு வில்ல மூணு வில்லையோட போதும்னு இருந்திருப்பிய. எங்கள் ஆத்தா ஏழு வில்ல வத்துச்சு. ஆமாம், நெளிப்பு எடுப்ப பெரிய பன்னெண்டு ஏக்கர் கருதை அறுத்துட்டேன். உட்காருத்தா ஓ உடம்புக்கு நெளிப்பு மயிர் வேறு. நீங்கள் தானே உட்காந்த மொசத்து அறுத்து சங்கச்சின்னு பார்க்க மாட்டேன். ஏழு பிள்ளைய பார்த்துச்சு எங்கள் அம்மா. வேலை இல்லையா, அது ஆறாவன். எட்டாவது பிள்ளைக்கு எங்கள் அப்பா வந்து ஒரு பொம்பளை பிள்ளை வத்துக்கிறோன்னு எங்கள் அம்மாவை கெஞ்சினார். எங்கள் அம்மா சொன்னிச்சு, போறையா உலக்க எடுத்து வெதரில் அடிக்க விடான்னு. தம்பி எங்கள் அப்பா ஜாகிரதை உனக்கு சந்தோஷப்படா. மறுபடியும் எங்கள் அப்பா விடலை, வெறி கொண்டு அந்த வேங்க எங்கள் அம்மா காலில் விழுந்து சேலையை உருவினேன். எங்கள் அம்மா சொன்னிச்சு, கர்ப்பப்பையில் இடம் இல்லைடா, வேணும்னா பொன்னமராவதி ஜவுளி கடை கட்ட போயிருக்கதா செஞ்சுட்டு போடான்னு. ஒரு உலகத்தில் எல்லாத்துக்கும் நடந்த மாதிரி எனக்கும் பொண்ணு கிடைக்கல. இந்த இடத்துக்கு போ எங்கள் அப்பா சொன்னார். ஒரு அழகான பொம்பளை புள்ள காட்டுக்கு வந்திருக்கடா, அதை எப்படியாவது நீ நைஸ் பண்ணி நம்ம குடும்பத்துக்கு கொண்டு வந்துரு. அவள் ஒரு நாளைக்கு நானூறு கோடி அரிசியை போட்டு வேக வச்சு ஒரு பொம்பளை வடிப்பாளாம். அவ்வளோ ஒரு உடம்பாம்படா கனி, நான் பார்த்ததில்லை. ஆனால் இந்த தேனூர் ஐயனார் உன் கண்டு காவாருதுடா, அரும்பு குறையக்கூடாது. இந்த வருஷம் கல்யாணம் பண்ணி அடுத்த வருஷம் என் பிள்ளையோட வந்து தொட்டி கட்ட போட முடியலைனாலும் துண்டை வரிச்சு போடுறேன்டா ஐயனார் கருப்பா டா அரும்பு குறையக்கூடாது. வருங்கால என் பொண்டாட்டி அளவு வட்டையா பொம்பளையா வரணும், தேனூர் பொம்பளையாள் ஊரம் வாயடைச்சு நிற்கணும். ஏன் பேசிருக்கிறியே, நான் தெருவில் தெரியலப்பா ஏத்தா. என் பொண்டாட்டி கால் வைக்கிற நேரம் தேனூரில் மழை வேஞ்சு அடித்து இந்த தகரமெல்லாம் நெளியணும், வெள்ளக்காடாக போகணும், இந்த கேமராக்காரங்கெல்லாம் தூக்கிட்டு ஓடணும். அதை நான் பார்க்கணும். என் பொண்டாட்டி வலது கால் லட்சணம் பொருந்திய கால்.
உங்க பொண்டாட்டி ரொம்ப அழகா இருக்குமோ?
ஆமாங்கய்யா, அவள் வந்து நிற்கிறது என்ன செம்பரியாடா வேலை மசனை பாடுறா.
அழகா காலை பாருங்க, எம்பூட்டு அழகா இருக்குன்னு.
நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். நல்லா இருக்கா ரஞ்சித்?
நீங்க பார்த்து எப்படி நீங்க பார்க்கலாம் உங்க பொண்டாட்டிங்கிறீங்க?
எங்கள் அப்பா சொன்னார், இங்கே போனால் வருங்கால பொண்டாட்டி இதான்டா, இவ தான்டா உன் பொண்டாட்டின்னு சொன்னார்.
ஓ ஆ அடடா,
வெள்ளி சலங்கைகள் கொண்ட கலை மகள் வந்து ஆடும்.
எங்க அம்மாடி
இந்த காலை எங்கனே பார்த்துருக்கனே.
தெரிகிறதா?
நான் உட்காந்துற சீட்டு காரில் பின்னாடி சீட்டில் அந்த கால் இழஞ்சிக்கிட்டே இருக்கும். அதே பெண்டு கால், அதே பித்த வருது. அப்போ என்னை குடியை கெடுக்க நினைக்கிறேன் கனி. கருத்த மச்சான்
கையை விட்டு பருப்படுத்தான்.
ரேச ரேஷங்கல்ல வேலை பார்த்த முண்டை.
பாட்டுக்கு எசப்பாட்டு
கிச்சடி சம்பா குத்து எடுத்து மச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன்.
ராசாவே உனக்கு விரைக்கல,
எப்படி அதுக்கு தெரிஞ்சிச்சு?
ஏலே அதே தொண்டை. நீதானா அந்த முண்டை,
நான் தானே
லல்லலா லல்லலா.
ஏன் குடிய கெடுக்க வந்த கீரை முண்டை?
நீதானா அந்த கிறுக்கு பைய,
ஆத்தாடி அந்த பொங்கு கொந்தைய மூடுத்தா.
நீதானா முடிவிடு.
பொண்டாட்டி மானத்தை காப்பாத்துங்க.
தொடாதீங்க
ஆத்தா அந்த சுவியத்தை மூடுத்தா. ஏய், எந்த பொம்பளையாவது இந்த சேலைக்கு இந்த ஜாக்கெட்டு போடுவாளாம்? ஓ முகரைக்கு தங்க கலர் ஜாக்கெட் தச்ச டெய்லர் மட்டும் கையை காட்டிட்டு போயிரு. ஒரு பொம்பளையை நான் சித்திரை பண்ணுற அளவுக்கு கொடுமைக்கார மயன் நம்பிராச மயன் ஊருச்சனம் பேசிடுறோம். உங்கள் பேர் என்ன தாயி?
தொடாதீங்க.
ஏன் சீக்கா, ஏன் சேவிங் பண்ணலையாடா?
பிடிச்சிருந்து தொட்டா பரவாயில்ல,
புஷ்பம்,
உங்களை எனக்கு பிடிக்கல.
என்னைய பிடிக்கலன்னு சொல்லாதீங்க.
ஐயோ,
ஆ, மண்டி போடாதியே, மண்டி போடாதியே, மண்டி போடாதியே.
ஏய் ஏய்,
என்னை நீங்கள் கட்டாட்டா ஊர் உலகத்தில் யாரும் கட்ட மாட்டாங்க. இவ்வளோ அழகான பிள்ளைய
நீங்க நீங்க காலில் கும்பிட்டு விழுகுறீங்க அன்மகன், இருந்தாலும் பாவமா இருக்கு.
என்னை எப்படியாவது ஏற்றுக்கங்க.
இருந்தாலும்
புஷ்பம், புஷ்பம்,
உங்களை எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
நான் என்ன குறை வச்சேன் புஷ்பம்?
நான் கிளி மாதிரி எங்க குடும்பத்துல என்னை கிளி மாதிரி வளர்த்து இப்படி குரங்கு பயலுக்கு கட்டி கொடுக்க நினைக்கிறேன்.
புஷ்பு
இதெல்லாம் கேட்டுட்டு உசுரோட இருக்கணுமா?
புஸ்ஸு புஸ்ஸு, என் தங்கம், என் சுச்சு சுச்சு, என் புஷ்ஷம்மா, என்
தொடாம பேசுங்க,
கைப்படாத ரோசா.
தங்கம், என் தங்கம், இங்கே வாங்க வாங்க,
தொடாதீங்க, அங்கிட்டு போங்க.
வாடா தங்கம், இங்கே வாடா தங்கம்.
கூச்சமா இருக்கான்.
இப்போ கடைசியாக சொன்னீங்களடா, கிளியை வளர்த்து குரங்கு கையில் கொடுத்தாங்கன்னு. அதை மட்டும் ஒரு சீட்டை எடுத்துகிட்டு உள்ளே ஓடிடு. யார் கிளி யார் குரங்கு?
நான் தான் கிளி, நீ தான் குரங்கு.
இறதிங்காத நல்லாம்பு குட்டி மாதிரி முகரையை வச்சுக்கிட்டு அது கிளியா நான் குரங்க. ஏண்டி குச்சிக்காரி முண்டை.
ஆமா, நான் பிடிக்கல என்ன விட்டுறவனு தானே. நீ போய் யாரையும் கேட்டுக்க. என்னை அறுபது பேர் லவ் பண்ணாங்க, முப்பது பேர் பொண்ணு பார்த்தாங்க, யாரையுமே எனக்கு பிடிக்கல.
இந்த தம்பி வாரு, இது இருபது ரூபா கொடுத்து உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போறியா சாணி எழுறதுக்கு? அவன் மிரண்டு போனேன். ஆனால் இதை உக்காந்து பார்க்குற ஆம்பளைகளுக்கு இன்னும் எண்பது நாளைக்கு பொண்டாட்டி நினப்பே வராது. இருட்டு நேரத்தில் போய் உன் பொண்டாட்டியை போய் இப்படி தொடுவேன், இது மூஞ்சிதான் இருந்தா வெட்டி இழுத்துரும்.
ஏன் நான் அழகா இல்லையா?
என்னை ஏற்றுக்க புஸ்ஸு.
ஏற்றுக்கிற முடியாது.
என்னதான் ஒரு பொம்பளை பாவத்தை நான் விழுகிற ஆள் கிடையாது புஸ்ஸு.
என்னதான் இருந்தாலும் உங்களுக்காக நான் வாழ்க்கை கொடுக்குறேன்.
வாழ்க்கை நீங்க கொடுக்குறீங்களா?
அந்த தங்கச்சி ஏத்தா பிடிச்சிருக்கிற நல்லா சிரித்தா என் பொண்டாட்டிக்கு என்ன குறைச்ச? நடந்து போனா பூரா செருப்பை கழட்டுவேன்.
எதுக்கு?
எடுத்துக்கு தெரிகிறதுக்கு மரியாதை. நீ வாடி, இதே தேனூர் இந்த ஊர் சக்காலத்தி மக முன்னாடி உன்னை ரெட்டை புள்ள தாயா கொண்டு வந்து நிறுத்துறேன். அந்த அக்கா நினைக்கிது எங்கிட்டா தங்கம்
ஆண்டி பாவம்.
என்ன தீருது உனக்கு நான் வாழ்க்கை கொடுக்குறேன்.
இரசடிக்காம பேசுறி குச்சிக்காரி.
ஐயோ
தம்பி ஓட்ட போலுக்கு அதுக்கும் பத்த கட்டை ஓட்டு இருந்துச்சு, கெண்ட பொடி தவும் பாடுறான்.
ஆமா சரக்.
குச்சா குச்சா.
டேய்
ஏய்
என்ன ட்ரைனிங் பண்றியா?
ஜெயா,
என்ன மாமா
ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த தேனூர் இந்த ஐயனார் குதிரெடுப்புக்கு வரும்போது உன்னை எல்லாரும் சொன்னாங்க, கள்ளிச்சேரி mkr நாடகத்தில் பப்பனா நடிப்பாரே mkr, அவர் பொண்டாட்டி உன்னை இளையவடியா இளையவடியான்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க? ஆ ஆ ம் ம் ம்
நீ தான் எனக்கு இளையவடியா, இவதான் உங்கள் அக்கா சுண்ணாம்பு தேவடியா.
ம் அது அது என்னங்க சுண்ணாம்பு எப்படி?
யாராவது கணக்குள்ள வெத்தலை ஓட்டிருப்பாங்க, சுண்ணாம்பை பார்த்துருப்பேன்.
நான் என்னென்ன என்ன இதுக்கெல்லாமா போனேன்?
அதான் சுண்ணாம்பு.
பொம்பளை அடி நீனு ஒரு சுண்ணாம்பு வாங்கி கூட உனக்கு வைக்கல.
புஷ்பு எக்காரணத்தை கொண்டு அவ சண்டை எழுப்பா, நீ பொறுமையை காத்திக்கால்.
ஆ ஹலோ ஹலோ ஹலோ, அது என்ன பேர்? அந்த பிள்ளை பேர் என்ன?
புஷ்பம்
ஆ இது பேர் புஷ்பமா? மூஞ்சி முகரை பாரு, எலி சத்து இது மாதிரி இருக்கா? புஷ்பம் மோள கடையை பாருங்க, மோள கடையை போடி கழட்டு முண்டை.
ஐயோ, மரியாதை மரியாதை வச்சு பேசு.
நானும் யோசிக்கணும், நீ எதுக்கு யோசிச்சு பேசிட்டு இருக்க? அடுத்த ஒரு புருஷனை போட்டு ஏறி உனக்கு வெக்கமா இல்ல?
யாருக்கு யாரு புருஷன்?
ஏன் புருஷனை நீ எதுக்கு போட்டு ஏறுற?
யார்
நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி பாரு.
ஆடி பாதகத்தை உள்பாவடை இல்லாம கேரம் போர்டு கவரை கட்டிட்டு வந்திருக்கா பாரு. புசு சண்டை வேணாம் புசு.
இது என்ன கரு என்ன சொன்ன?
என்கிட்ட
என்னடி கர்ம பிடிச்சவளே இது?
யாரு எது என்னது
இது என்னது இது? இந்த பின்னாடி என்னமோ ஒட்டி இருக்கே.
புஷ்பம் கோவப்படாத புஷ்பம்.
எதடி
ஏ உனக்கு அறிவுல ஏன்ட்ட பேசுற, எதுக்கு என் புருஷன் பேசுற? இதுல பேச உன்னை கொன்று.
அதுலயே முடிச்சுடுவேன். உடனே அப்படியே நத்து நத்துன்னு குத்து.
உனக்கு புருஷங்களுக்கு பனை மரத்துல போய் ஏறு.
கடிக்கு போய கடிக்க அவதார்.
ஏய் என்னத்தை கடிச்சாரு? கடிக்குமே கடிக்கிங்கிற.
ஆ மாங்காய்
ஏய் உன்னை மரியாதையா உச்சரிக்கிற, ஓடி போய் மரியாதையா.
கத்தரிக்காய் வதக்கி வச்சிருந்தேன், கடிச்சா மிளகாத்துல குடிச்சா
ஏடி உனக்கு புருஷன் கிடைக்கிறியாடி?
உனக்கு புரிஞ்சுக்கிறத போய் பனை மரம் தென்னை மரத்துல ஏறு.
ஏன் புருஷன் அது? ஏன் புருஷன் ஏன் புருஷன் ஏன்
வச்சுக்க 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 வச்சுக்க.
நீ என்ன ஸ்கிப்பிங் விளையாண்டுகிட்டு இருக்க? மனுஷனா நீ கண்ட முண்டைகிட்ட என்ன பேச்சு வாங்க வேண்டியது இருக்க?
யாரு அடியே
என்னடி
இந்த என்கிட்ட வந்துருவியா? ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்டா.
என் குடும்பம் மான நீ தாண்டி மூத்தவடியா.
என்ன மூத்த தேவடியாவா?
என் தாய் தப்பன் சொன்னதுக்காண்டி ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்.
ஏன் இல்லைன்னா நீ என்ன பொழந்துருவ?
இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்க.
ஏய் ஏத்தா ஏத்தா ஏத்தா, அத முத மூடு. வெயிலுக்கு வந்த வேணை கட்டி மாதிரியே இருக்குது.
எதை எதை மூட? நீ என்ன என்னன்னு சொல்ற நீ?
இது என்னடி கர்மம் அது?
என்ன என்ன நீ மூட சொல்றவ?
ஐயோ நீ வாய மூடி தொலை மத. ஏன் எனக்கு இருக்கிற மாதிரி உனக்கு இருக்கா?
இவன் என்ன மைய வச்சாலும் மரத்தை வச்சாலும்
என்னதான் கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வச்சிருப்பா, சரியா போச்சுல?
யார் யாருக்கு
நான் கிளி, நீ குரங்குடி. ஐயோ போட்டு உழப்பிக்கிட்டு திரியாப்புல.
இந்த வந்துட்டியா என்கிட்ட?
ஏய் மரியாதையா ஓடி போயிரு என் புருஷனை விட்டு. உனக்கு அப்படிதான் மரியாதை. நீ எல்லாம் என் கால் அளவுக்கு வருவியா?
யாரு அழகை பத்தி நீ பேசலாமா?
என் கை அளவுக்கு வருவியா?
நீ அழகை பத்தி யாரு யாரு
என்கிட்ட இருக்கிறது உன்கிட்ட இருக்குதா? என்கிட்ட இருக்கிறது உன்கிட்ட இருக்குதா?
ஒண்ணுன்னா காமி
கைய பாரு.
புஷ்பம் சண்டை வேணாம்.
தண்டவனா போடா
புஷ்ப முகர இத பத்தியா மூஞ்சிருக்கு மூத்த பிள்ளை மாதிரி.
வாய்தான் பாரு.
ஏய் தேவையில்லாம பேச. என்னடி கர்மம் வச்சிருக்க உள்ள?
அழகை பத்தி என்கிட்ட நீ பேசுறியா?
என்னமோ குத்தி புடிச்சு போமா. உன் நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னா தெரியுமா?
ஏண்டி பழைய துணி பழைய பேப்பர் உனக்கு புரியுமா?
என்ன கர்மம் அது?
என்னடா அது மாம்பழ சந்தைக்கு வந்த மாதிரி எடுத்து காட்டுறிய.
இல்ல அழகை பத்தி யார் யாரு பேசுறது?
ஏ
என் காலளவுக்கு ஒரு அடி காலளவுக்கு.
ஐயோ என் புருஷனுக்கு வெட்டிருச்சே, நான் என்ன பண்ண? கைய கைய எங்க கொண்டு போய் வைக்கிறா பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏயா நீயும் உனக்கே இருக்குன்னு உன்னை கொடுத்துட்டு நிக்கிறியாயா?
நீ அதே மாதிரி வை.
மரியா மரியாதையா எனக்கு மண்டை இல்லை அடியே, எனக்கு மண்டை இல்லாத மதுரை இல்ல.
மண்டையில மசர் இல்லாத பொம்பளை நீ எல்லாம் பேச்சு பேசலாம் மாட்டி போத. என்னடி உனக்கு மண்டையில மசர் இல்லாம இருக்கு? போடி ஒட்டு மசர் வச்ச முண்டை. என் புருஷன் சட்டி அவுத்து ஒட்டி அடி. நீ எல்லாம் ஒரு
யாரு யாரு ஓட்டு மதுரு? யாரு ஓட்டு மதுரு?
நீ வச்சிருக்க ஒட்டு மசர் தானடி.
எங்க ஓ மதுரை ஒன்னா ஓ மதுரை கொடுத்துருப்பேன், இல்ல ஓ மதுரை கொடுத்துருப்பேன்.
என்ன இருந்தாலும் எப்படி மாதிரி ஒரிஜினல் பேச்சு பேச்ச இருக்கிற எதுக்கு மசரை புடுங்க வர? எதுக்கு புடுங்க வர? அப்படி தொலைச்சிரு. இதை முத மூடுதா.
அப்படியே முடிஞ்சிட்டு ஒட்டா
ஏய் இதை முத மூடு, எனக்கு பயந்து வருது.
புஷ்பம் சண்டை வேணாம் புஷ்பம்.
சண்டை வேலை ஏழை அவதாரம் பாலே ஏழை ஒரு சக்கராத்தியாவது கேட்கிறாளா?
இப்படி போட்டு அடிக்கிறானே.
ஒரு சக்கரத்தை கேக்குற இருக்கிற எல்லாரையும் பொண்டாட்டி ஆக்க பாக்குறியாடி?
இருக்கிற
ஏன் புருஷன்டி, ஏன் புருஷனை ஊர்ல பங்கு போடுற?
என்ன
உன்னை இதுல வச்சு ஓடி போயிரு மரியாதை. அப்படிதான். ஏ உன்னை மரியாதையா சொல்றேன், ஓடி போயிரு, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
தேனூர்ல அப்படி ஒருத்த கூட என்னை கேட்கலையே.
புருஷனை எப்படி வச்சிருக்கேன்?
நான் என் புருஷன் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்.
ஏய் இப்போ டேய் ரெண்டு பேரும் கட்டிக்கிட்டு ஏன்டி சண்டை போடுற?
அந்த ஆளுக்கு எவ்வளவு தெம்பு இருந்துச்சு.
என் தெம்புக்கு இன்னும் ஏழு பேரை கட்டு வண்டி.
ஆமா ராதா,
தெம்ப பாரு, என் தெம்ப பாரு.
ஐயோ
ஏன்டி மட்டும் அதுல அடிச்சுக்கிற?
ஏய் கையை பிடிச்சிக்கிட்டு ஏன் அழுகிற?
அன்னைக்கு கையை பிடிக்கும் போது விறகு கட்டையா இருக்குமே ராதா, இன்னைக்கு லொலன்னு விழுது உறிஞ்சு உறிஞ்சி எடுத்துட்டாளே.
நான் உரியனடி, நீ தான் உறிஞ்சு எடுத்திருக்க.
சண்டாளி என் குந்தாணி மகனே,
நீ தான் வச்சுக்கிட்டு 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 கொடுக்க மாட்டேங்கிற. என்னடி சொன்ன ஒண்ணு கொஞ்சம் முண்டை யாரு பேசுற?
நானா பெத்த பிறந்த
ஏய் எந்த ஊர்? ஏய் எந்த ஊர்ல புருஷனை பொண்டாட்டி பெத்தேன்?
ஓ, அவளை பார்த்துட்டு உனக்கு கையிலேயே அவருதா?
அடி பாதகத்தி
ஏயா என்னைய பார்த்தா ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிற, அவளை பார்த்தா கையிலேயே அவுத்து போடுற.
உள்பாடம் இல்லாம வடகம் முடிக்கிற துணியை கட்டிட்டு வந்திருக்க.
உனக்கு என்னையா நான் துரோகம் பண்ணேன்? அந்த பொம்பளை பின்னாடியே திரியிற. முதல்ல போய் ஒழுங்கா கட்டிக்கிட்டு வா போ.
சரியா உன்னைய கட்டினா ரெடியா?
ஏய் மாத்தி கட்டிருக்கையா? என் குடும்ப மானமே போகுது இப்படித்தான். அங்கே திறந்து காமிச்சு அந்த பொம்பளை என்கிட்ட பிரச்சனைக்கு வரா.
ரெண்டு ஒண்டாட்டி கட்டினவங்க ரெண்டு ஒண்டாட்டி கட்டினவங்க நிலைமை இதான்டா.
ஏ யாரு பொண்டாட்டி?
ஏ சரி
அவளை பொண்டாட்டின்னு சொன்னா உனக்கு சோத்துல வசத்தை வச்சு போடுவேன்.
உன்னைய கட்டினா அந்த ஐஸ்கிரீம் கடைக்காரன் கூட உள்ளே வர்றேன் வீட்டுக்குள்ளே.
எதுக்கு வரேன்?
கேபிள் டிவி கேபிள் டிவி காசு வாங்குறவன்டா ரஞ்சித்து இவ இருந்தவனையே டிவியில் புள்ளி எடுக்கான்னு உள்ளே வந்து நோண்டுறேன். அவளை கட்டினது வந்து நான் லோனு கட்டலை, இன்னும் கரண்ட்டு புல்லு கட்டலை.
ஐயோ அது முண்டை இந்த மூஞ்சி முகரையே அதை வச்சு
கரண்ட்டு புல்லு குறுக்கி வந்தவன் வந்திருக்கேன். இது அவன் வெ அவன் வெறி நாய் நினச்சிட்டு வராமல் இருந்துச்சேன்.
நான் தெரியாம தான் கேட்குறேன். ஏன் மாமா அதை போய் எப்படி செஞ்சீங்க?
என் வாய முறை
எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லி காமிக்கிட்டா?
உன்னை பார்த்தா
தங்கச்சி வள்ளி.
ஏன் அது நம்ம என்னதான் இருந்தாலும் அக்கா.
ஊஞ்சலாட கண்டேனே, புது சங்கீதம் நானும் பாட வந்தேனே. முத்து சிரித்தது முல்லை வெடித்தது முத்திரை இட்டிட சித்திரை வந்ததுமா மலை தேனே. இவ செந்தூர பொட்டு வச்சா இப்போது இன்ப தேரே. முல்லை மலர் கொடியே பக்கம் வந்தால் என்ன, மோக வண்ண குயிலே சொர்க்கம் தந்தால் என்ன.
கொத்து மலர் கொடியை நீதான் தொட்டால் என்ன, முத்துமணி சரத்தில் கையும் பட்டால் என்ன. தே ஏய் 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 இந்தா அண்ணே. ஏய் இது என்ன குரங்கு குட்டி வயிற்றுல தொங்குன.
ஏய், அவளை அவளை கொல்லத்தான் போறப்ப நல்லா தெரியுது.
ஆனா உன்னை நம்பி வந்ததுக்கு
நானு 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 நானு
உன்னை லோடு மேன் வர சொல்லி கேரு. உன்னை தூக்கிட்டு நான் இழஞ்சாகவா
போ பத்தியா.
போயா போயா.
அண்ணே
வேணா, அந்த உன்னை குத்து முடியா தூக்குறேன், இங்க வா.
அண்ணே வணக்கம்ண்ணே. சரி இந்த இந்த என்னங்கிற அடிச்சு
நூறு வயசுக்கு நல்லா இருக்கு. ஓ நாத்துனா ரெண்டும் வள்ளி என் தங்கச்சி.
நீ தான் நல்லா இருந்த, நீ இப்படி கெட்டு போயிட்டியா? ஐயோ கடவுளே.
நான் என்ன செய்வேன்?
அண்ணே நீ நல்லா தானப்பா இருந்த, நீ ஏப்பா இப்படி கெட்டு போயிட்ட?
அம்மா என்னதே இருந்தாலும் அக்காவே.
என் குடும்பத்தை பாருத்தா.
இது முதலா அது முதலா?
அது மூத்தபடியா மூத்தத்தை குடியா.
ஏய்
யார பார்த்து மூத்தத்தை குடியாங்கிற? இந்தாடி மூத்த தேவடியா சொல்லுடி முத.
ஆ பத்தியா அவன் பார்த்துருக்கேன் அந்த பையன் நல்ல பையன்.
என்னங்கடி பேசுறீ எல்லாரும்?
அப்படி சொல்லாதடி. நம்ம இருந்தா என்னது
எங்க வச்சு குத்தி தொலையுதுடி கர்ம பிடிச்சவள.
அம்மா என்னதே இருந்தாலும்
ஏய் ஒரு ஒருத்தரா சொல்லுங்க முதல்ல.
அதே மாதிரி நீ கம்பவுண்டில் வை.
ஐயா நான் வைக்க மாட்டேன்.
நான் தான் உங்க நாத்துனா.
நீங்க எனக்கு நாத்தனாவா? எப்படி?
அவர் தூக்கி போட்டு ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
ஓ நீ ஊருக்கு போகையிலே எனக்கு தெரியும் அவளை ஏத்துறதுக்கு தான் போனியா?
ரஞ்சு தூக்கி போட்டு ஏத்துனாரா?
ஏ என்ன தெரியும் ஏத்துனாரு?
ஏத்தா நீ போய் நிற்கும் போது மயில் கொத்துறது மாதிரியா இருக்குங்கிட்ட தங்கச்சி. ஏய் ஏய் ஏலே மருதமணி சொடக்குன்னு ஒடிச்சு போய் மயில் மேனே.
ஏய் விட்ரி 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 என்னைய. பொம்பளைய பாரு பொம்பளைய.
பொம்பளை வாசம் போட்டுக்கிட்டு போய் சம்சா பண்ணிக்கிட்டு இருக்கு. என்ன
என்னது?
சம்சா மாவு பண்ணிக்கிற மாதிரி உனக்கு தெரியுதா?
ஆ என்ன பழக்க வழக்கமோ உன் கூட இருந்துக்கிட்டு இப்படி. ஏய் இப்படி
ஏத்தா பாத்தியா
நாத்துனா
பிடிக்காதேண்டே உன்னைய.
ராசாத்தி
ஆ இந்த வர.
நாத்துனா
ஏய்
மறுபடியும் மறுபடியும்
நாத்துனா
போ அங்கிட்டு போ போ. அது மட்டும் இப்படி திரும்ப திரும்ப பேசாம இருக்க.
நாத்துனா அப்படி சொல்லாத நாத்துனா.
எதுக்கு?
ஐயோ
ஐயோ கையா கையா வா.
ஆத்தா அது வளகாப்புக்கு நீ தான் வரணும். மாசமாக இருக்கு, ஏழு மாதம்.
என்னது
அதுதான் மயங்க நீயே முந்தி வழங்குற.
நீ நினைக்கிற மாதிரி இல்ல இல்ல. இதுல எப்படி வளகா?
டாக்டரை கேட்டேன், வயிறு தெரியாதான். பத்து மாதம் வரைக்கும் வயிறு தெரியாது. ஏன்னா பிள்ளை வந்து இந்த வீட்டுக்காரனே கிடக்கு.
யாட்டு புள்ள?
ஸ்கேன் எடுத்து பார்க்குறேன் தான்
ஐயோ சீ கருமமே, ஏன் கத்தி தொலைகிற அப்படி?
யாட்டு புள்ள அது? அது யாட்டு புள்ள?
செம்பரி ஆட்டில் படுத்து கிடக்கும்போது கெடாத வீர்
அடி கையா கையா என்னடி பிடிக்கிற? என்னடி பிரச்சனை உனக்கு?
உங்க மேல எனக்கு அவ்வளவு பாசம் நாத்துனா.
பாசமா?
பங்காளி.
ஆனா அப்படி இருக்க ஆளுகளை கூட நம்பலாண்டி, இப்படி இருக்க ஆளுகளை நம்பவே கூடாது.
ஏன் நாத்துனா அப்படி
இந்த புனை பால் குடிக்குமாங்கிற மாதிரி முகரையை வச்சுக்கிட்டு.
ஏன் நாத்துனா அப்படி சொல்றீங்க?
ஏய்
டேய் எங்க அண்ணன் உன்னை கல்யாணம் பண்ணா நான் தான் உனக்கு நாத்தனா, நீ எனக்கு அண்ணி,
கண்டம் கரு
ஆ ஆ
தெரியுதா? அப்பா நல்லா இருப்ப, எதையும் சொல்லி தொலையாத மதனியா.
தங்கச்சி நம்ம
சரி இந்த பிள்ளைங்களை மிளகா போட்டுருவோமா?
ஆ போடுறா.
ஆமா
சேர் எடுத்தாங்க, சேர் எடுத்துருவாங்க. உட்காருங்க அம்மா.
நாத்துனா நாத்துனா நாத்துனா.
உள்ள வளையல் வாங்கி வச்சிருக்கோம்ல, அதை எடுத்துருவாமா.
ஏய் கற்பனை பெண்ணு மாதிரி உட்காரு.
உட்காரு.
வயிறு நல்லா இப்படி வை.
போய் உள்ள இருக்க வளையல் எடுத்துருவாமா, போமா.
வளையல் வேணாம், ரெண்டு அறை விடுறேன்.
ஏய் இந்த பிள்ளை அந்த பிள்ளை எடுத்து அந்த பிள்ளை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு.
மாலை நான் எடுத்து வரேன்.
ஆ போக எடுத்துருவாங்க.
நாத்தனா
உட்காருமா, நீ நல்லா இருப்ப. விசுக்கு விசுக்குன்னு எந்திரிக்காத.
உட்காருமா,
நாத்தனா
மாசமா இருக்கியா, உட்காருடி.
நீ சும்மா சும்மா ஏந்திரிக்க கூடாது, உட்காரு.
உங்க மேல ஒரு பெரிய நாத்தனா.
என்ன ஏன் என்ன இப்பதான் முத முதல்ல நீ பாக்குற? ஏன் மேல என்ன உனக்கு பிரியம்?
நீ தான் தாய் மாமன்.
கையை நொ நொழிக்காத கையை.
ஆ தாய் மாமன் தான் போடணும்.
உட்காரு உட்காரடி, சந்தனம்லாம் எடுத்துட்டு வர.
யார் போடணும்? பொண்ணோட அப்பா.
யாரு
இவர் தான் பொண்ணோட அப்பா.
அப்பாவா?
ஏதோ ஏதோ ஒன்று போடு.
ஆமா, அன்னைக்கு கட்ட மாட்டேன்ட்டு இன்னைக்கு மட்டும் வருவேன்.
சரி, வருத்தப்படாதீ, உனக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நானே அப்படியா?
கோச்சுக்கு சொன்னார் அண்ணன் கோச்சுக்கிறாரு.
சரி.
ஐயோ, பகுமானத்தை வேற பாரு.
வெக்கமா?
வெக்கத்தை பாரு.
வெக்கப்படாத, வெக்கப்படாத.
மாமே பூ வைங்க. அடடா.
ஏ பூ வைக்கிறியா வைக்கப்பட சொல்லுறியாடா?
வாராயன் தோழி வாராயோ, வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காணவா, மணமேடை தன்னில் மணமே காணும் திருநாளை காண வாராயோ,
காண வாராயோ வாராயோ தோழி வாராயோ,
மணப்பந்தல் காண வாராயோ. மணக்கோலம் கொண்ட மகளே, புது மாக்கோலம் போடு மகிழே,
மனக்கோலம் கொண்ட மகளே, பொதுமாக்கோலம் கொண்ட மயிலே.
குணக்கோலம் கொண்ட கை.
ஏலே சேலையில் வச்சே ஏண்டா
ஏய், வச்சு கொளுத்து விட பாக்குறேன்.
இதுல சேலையில நெருப்பு
ஏன்னா வளகாப்புக்கு வந்தியா மூட்டை போட வந்தியாடா?
அது ஏ வச்சு வச்சு கொளுத்து விட பாக்குறேன்.
ஏய் கவட்டுக்குள்ள
மரியாதையா வைக்க. இரு இரு, உட்காருடி முதல்ல.
ஏத்தா இவன் கொலகாரத்தா
ஆராத்தி எடுக்கிற உட்காருடி.
நாத்தனா சூடத்தை ஐயோ
ஏய் உட்காருடி நீ. ஐயா சுத்தல மொழி கிறிஸ்டி உட்காருடி.
ஐயோ நாத்தனா அங்க குபீர்னு கொடுத்துரும் நாத்தனா.
போடா. ஏய் இப்படி எந்த பொம்பளைக்கு நான் வளகாப்பு போட்டு தமிழ்நாட்டிலே பார்க்கலடா. வயிறு
சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ,
காதவாயும் இருக்காதோ
திருநாளை கண்டு மகிழாதோ,
வாராயோ தோழி வாராயோ,
மனப்பந்தல் காண வாராயோ. தனியாக காண வருவார் இவள் தளிர் போல தாவி அணைவார்.
தனியான காண வருவாய், காதல் புரிவாய்.
போல சேர்ந்து. என்னங்க நடக்குதுங்க அண்ணே? ஏய் உள்ள போய் ஆடி கடவுளே, தனியா காண வருவாருன்னா தனியா போயிட்டீங்களோ?
என்னத்தா
குழந்தை நல்லபடியா பிறக்குமா? அப்படி
பிறந்துருமா? பறவையெல்லாம் வந்துருச்சு. ஒரே வரட்ட வரட்டலாம் நான் நினைக்கிறேன். விரட்டுவோமா? ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலும்
அலோலோ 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 அலோலோ.
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்,
வட்டமிட்டு வந்து சேரு.
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண கிளிகளும் பிடிவாடும், வண்ண வண்ண கிளிகளும் பிடிவாடும். சோ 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 வேலிமலை சாரல் தவ முனிவர் வரக்கூடிய இடம். பெரியவங்க வந்தாங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்ன கூப்பிடுங்க.
அப்படியே போலாம் தான்.
போலாமா?